உமா மகேஸ்வர ஸ்தோத்திரம். உமா மகேஸ்வர ஸ்தோத்திரத்தில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் போற்றி பாடப்பெறும் ஒரு துதியாகும். இதை ஆதிசங்கரர் இயற்றியதாக கருதப்படுகிறது. இது பொதுவாக சிவராத்திரி போன்ற சிவன் தொடர்பான விசேஷ நாட்களில் பாடப்படுகிறது. இந்த ஸ்தோத்திரத்தில் சிவன் மற்றும் பார்வதி தேவியின் அழகும் அருளும் பக்தர்களுக்கு அவர்கள் அருளும் ஆசீர்வாதங்களும் போற்றப்படுகின்றன. இது மங்களகரமான பாடலாக கருதப்படுகிறது. மேலும் இதை பாராயணம் செய்வதன் மூலம் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். உமா மகேஸ்வர ஸ்தோத்திரம். நம சிவாப்யாம் நவ யௌவனாப்யாம் பரஸ்பராஸ்லிஷ்ட வபுர்தராப்யாம் நகே நகேந்திர கன்யா விஷகேதனாப்யாம் நமோ நமக சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் சரசோத்சவாப்யாம் நமஸ்கிருதாபீஷ்ட வரப்பிரதாப்யாம் நாராயணேனார்ச்சித பாதுகாப்யாம் நமோ நமக சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் ரிஷவாகனாப்யாம் விரிஞ்சி விஷ் விந்திர சுபூஜிதாப்யாம் விபூதி பாட்டீர விலேபனாப்யாம் நமோ நமக சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் ஜெகதீஸ்வராப்யாம் ஜெகத்பதிப்யாம் ஜெயவிக்கிரகாப்யாம் ஜம்பாரி முக்கை ரவிவந்திதாப்யாம் நமோ நமக சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் பரமௌஷதாப்யாம் பஞ்சாட்சரி பஞ்சர ரஞ்சிதாப்யாம் பிரபஞ்ச சிருஷ்டி ஸ்திதி சம்பிரதாப்யாம் நமோ நமக சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் அதிசுந்தராப்யாம் அத்யந்த மாசக்த ஹிருதம் ஹிருதம்புஜாப்யாம் அசேஷ லோகைக ஹிதங்கராப்யாம் நமோ நமக சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் கலிநாசனாப்யாம் கங்கால கல்யாண வபுர்தராப்யாம் கைலாச சைலஸ்தித தேவதாப்யாம் நமோ நமக சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் மசு நம சிவாப்யாம் மசுபாவகாப்யாம் அசேஷலோகைக விசேஷிதாப்யாம் அகுண்டிதாப்யாம் ஸ்மிருதி சம்பிரதாப்யாம் நமோ நமக சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் ரதவாகனாப்யாம் ரவீந்து வைவஸ்வானரல லோச்சனாப்யாம் ராகா சசாங்காப முகாம்.
நமோ நம சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் ஜடிலந்தராப்யாம் ஜராமிருத்திப்யாம் ச விவர்ஜிதாப்யாம் ஜனார்த்தனா ஜோத்பவபூஜிதாப்யாம் நமோ நம சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் விஷமேக்ஷணாப்யாம் பில்வத்சதா மல்லிக தாம பிருத்யாம் பிருத்யாம் சோபாவதி சாந்தவதீஸ்வராப்யாம் நமோ நம சங்கர பார்வதிப்யாம். நம சிவாப்யாம் பசுபாலகாப்யாம் ஜகத்ரயி ரக்ஷண பத்த ஹிருதாப்யாம் கிருத்யாப்யாம் கிருத்யாம் சமஸ்த தேவாசுர பூஜிதாப்யாம் நமோ நம சங்கர பார்வதிப்யாம். ஸ்தோத்திரம் த்ரிசந்தியம் சிவபார்வதிப்யாம் பக்த்யா படே துவாதசகம் நரோவயः ச சர்வ சௌபாக்கிய பலானி புங்க்தே சதாயுராந்தே சிவலோகமேதி. உமாமகேஸ்வர ஸ்தோத்திரத்தில் சில வரிகள். நமோ நமக சங்கர பார்வதிப்யாம், சிவனும் பார்வதியும் போற்றி. சம்பாவதி சாந்தவதி ஸ்வராப்யாம் ஜெகத்ரய ரக்ஷண பக் பத்த ஹிருதாப்யாம் சமஸ்த தேவாசுர பூஜிதாப்யாம். நம சிவாப்யாம் நவயௌவனாப்யாம் பரா பராவர தராப்யாம் மகேந்திர கன்யா விஷகேதனாப்யாம் நமோ நம சங்கர பார்வதிப்யாம். பொருள்: நம சிவாப்யாம், சிவனுக்கும் பார்வதிக்கும் நமஸ்காரம். நவ யௌவனாப்யாம், புதிய இளமை பொலி உடையவர்களுக்கு. பராபராவர தராப்யாம், உயர்ந்தவளுக்கெல்லாம் மேலானவர்களுக்கு. மகேந்திர கன்ய விஷகேதனாப்யாம், இமவான் மகளுக்கும் ரிஷப வாகனனுக்கும். நமோ நம சங்கர பார்வதிப்யாம், சிவனுக்கும் பார்வதிக்கும் மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். இந்த பொருள் பொருள் சுருக்கம். இந்த ஸ்லோத்திரத்தில் பார்வதி தேவி மற்றும் சிவபெருமானின் அழகும் சக்தியும் போற்றப்படுகின்றன. பார்வதி தேவி இமயமலையின் மகள், சிவபெருமான் ரிஷப வாகனன். இருவரும் ஒன்றாக இந்த பிரபஞ்சத்தை காக்கும் கடவுளாக வணங்கப்படுகிறார்கள். உமாமகேஸ்வர ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வதால் கிடைக்கும் பலன்கள். இந்த ஸ்தோத்திரம் தம்பதிகளுக்கிடையே அன்பையும் நல்லிணக்கத்தை உருவாக்குகிறது. திருமணத்தில் உள்ள தடைகளை நீக்க உதவுகிறது. இது விவாகரத்து அல்லது பிரிவினை பிரச்சனைகளை சமாளிக்க உதவுகிறது. இது மன அமைதியும் ஆன்மீக வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இது சிவன் மற்றும் பார்வதியின் ஆசைகளை பெறுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும். சோத்திரத்தை எப்படி ஓதுவது? இந்த சோத்திரத்தை காலையிலோ அல்லது மாலையிலோ ஓதலாம். பாராயணம் செய்யும் போது மனதை அமைதியாகவும் ஒருமுகப்படுத்தவும் வைக்க வேண்டும். பாராயணம் பக்தியுடனும் பயபக்தியுடனும் செய்யப்பட வேண்டும். ஓம் உமாமகேஸ்வர சுவாமியே நம.